ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வந்து இட்லியும் இட்லிக்கு தே தொட்டுக்க ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி காலையில், அதாவது இது எப்போ எடுத்ததுன்னா மண்டே காலையில் எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து தக்காளிக்காய் சாம்பாரும் இட்லியும் சேர்த்து தான் சாப்பிட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது துவரம்பருப்பு ஊற வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதை கழுவி கொண்டு வந்து குக்கரில் சேர்த்துடலாம். இப்போது இந்த சாம்பார் வந்து காய்கறிலாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. வெறும் இந்த பச்சை தக்காளி இருக்கும் பார்த்திங்களா, அந்த காய் மட்டும்தான். இந்த தக்காளி காய் வந்து எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னா, நம்ம சுண்டக்காய் போட்டு ஒரு டிஃபன் சாம்பார் வைப்போம்ல, அதே டேஸ்ட்டு தான் இருக்கும் இந்த தக்காளி காய் சாம்பார். இந்த தக்காளி காயை வந்து கூட்டு கூட செய்வாங்க. நாங்கள் வந்து சா டிஃபனுக்கு சாம்பாராக செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். இந்த சாம்பார் வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏதாவது அல்சர் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தக்காளி காய் சாப்பிட்டாங்கன்னா, இந்த காலையில் டிஃபனாக சாப்பிடும்போது, டிஃபனுக்கு தொட்டு சாப்பிடும்போது நமக்கு வந்து வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுண்டைக்காவுக்கு எந்த அளவுக்கு இப்போ இது மெடிசன் வேல்யூ இருக்கோ அதே மாதிரி தான் தக்காளி காய்க்குமே இருக்கும். தக்காளி காய் வந்து நல்லா டைட்டாக இருக்கும். நான் வாங்கும்போது காயாக இருந்தது. ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆனதுனால கொஞ்சம் கலர் வந்துடுச்சு. மற்றபடி நீங்கள் காய் கிடச்சிதுன்னா வெறும் தக்காளி காய், வெங்காயம், பச்சை மிளகா இது மட்டும்தான் இந்த சாம்பாருக்கு தேவை. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த சாம்பார் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம எந்த காயும் சேர்த்து செய்யாததுனால இந்த பருப்பு இந்த தக்காளி காய் தான் இதில் டேஸ்ட்டு. சிறுபருப்பு போட்டு வச்சா கூட்டு மாதிரி வந்துடும். அதனால் சிறுபருப்பு போட தேவையில்ல, சாம்பார் பருப்பு போட்டே நம்ம வச்சிடலாம். ஏன்னா இது வந்து நம்ம பசங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த சாக்லேட்லாம் சாப்பிடும்போது வயிற்றுல பூச்சி, அப்புறம் வயிற்றுல ஏதாவது லைட்டாக புண்ணு மாதிரி ஏதாவது இருந்தால் கூட இந்த சாம்பார் சாப்பிடும்போது அது சரியாயிடும். அதுவும் நம்ம காலையில் சாப்பிட்றோம் இல்லையா, நம்ம இட்லி செஞ்சு இட்லிக்கு தொட்டுக்க சாப்பிடும்போது நமக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கும் போது அதோட என்ன சொல்கிறது, அதோட பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். அது வந்து குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சரியாயிடும். இந்த பக்கம் வந்து இட்லிக்கு நேற்றுக்கே மாவு அரைச்சி வச்சாச்சு. அது இப்போ ஒரு வேளைக்கு தேவையான அளவு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து என்ன பேசலான்னா, இன்றைக்கி முக்கியமாக பேச வேண்டியது இந்த டிஃபன் பற்றி தான் பேச போகிறோம். அதாவது அந்த இட்லின்னு ஒன்று கண்டுபிடிக்கலன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த இட்லி குண்டான் தொடாத யாரும் இருக்கவே முடியாது. அதுவும் தமிழ்நாட்டில் வந்து காலையில் டிஃபன்னா இட்லி தான். மோஸ்ட்லி எல்லா ஹோட்டல்லையுமே சரி, நிறைய வீடுகளில் இந்த இட்லி மாவு இல்லைன்னா நமக்கெல்லாம் அதாவது ஒரு கை கொடுக்கும் தெய்வம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நமக்கு இந்த இட்லி மாவு தான் வந்து காலையில் எந்திரிச்சோடனே இந்த ஃப்ரெஷ்ஷு மாவில் ஒரு இட்லி ஊற்றுவோம். அந்த இட்லி வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இட்லி மாவோட பவர் வந்து ஒரு மூணு நாளைக்கு சொல்லலாம். மூணு நாளைக்கு, அதாவது ஃபஸ்ட்டு டே வந்து இட்லி ஊற்றிக்கலாம். ரெண்டாவது நாள் நம்ம வந்து தோசை போட்டுக்கலாம். மூணாவது நாள் அது ஏதாவது ஒரு குழி பணியாரமோ இல்லை வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி போட்டு ஒரு தோசையாக கூட ஊற்றிக்கலாம். இந்த இட்லி மாவு மட்டும் இல்லைன்னா என்ன சொல்கிறது, தமிழ்நாட்டு ஹவுஸ் ஒய்ஃப்ன்றாங்க. என்ன தான் நம்ம வந்து வீட்டில் இட்லி செஞ்சு சாப்பிட்டாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணுன்னு ஒரு சில நேரங்களில் ஆசையாக இருக்கும், இட்லி சாப்பிட்லாம் அப்படின்னு. ஆனால் நம்ம ஹோட்டலுக்கு போனோமா நம்ம செய்கிற இட்லி மாதிரி கொஞ்சம் கூட மேட்ச் ஆகாது. நானும் நிறைய ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போனோம்னாக்கா அந்த இட்லி வந்து அவங்க எப்படி தான் அரைப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம செய்கிற இட்லி மாதிரி கொஞ்சம் கூட மேட்சே ஆகாது. ஆனால் சாம்பார் சட்னிலாம் வந்து ஹோட்டலில் அடிச்சிக்க முடியாது, அது வந்து நல்லா டேஸ்ட்டாகவே கொடுப்பான். ஆனால் இட்லி மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கவே இருக்காது, ஹார்டாக தான் இருக்கும். அதையுமே அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்டு வருவோம். ஆனால் வீட்டில் ஒரு நாளைக்குனா ஒரு நாள் நம்ம மாவு வந்து அரைக்கும் போது கொஞ்சம் கல் மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்ம மனசுக்கே ஒத்துக்காது, அடடா நம்ம இட்லி மாவு சரியாக அரைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் சாப்பிட்றவங்க சொல்கிறாங்களோ இல்லையா, அரைச்சி வைக்கிற நமக்கே அந்த ஃபீலிங் தான் வரும். அதனால் ஒவ்வொரு தடவையும் மாவு அரைக்கும் போது எனக்கு வந்து ஃப்ரெஷ், அதாவது புதுசாக நம்ம மாவு அரைக்க கற்றுக்கிற போலே ஒரு ஃபீலிங் வரும். ஏன்னா காலையில் இட்லி ஊற்றி எடுத்து அது சாப்பிடும்போது தான் அதோட சந்தோஷமே கிடைக்கும். ஆஹா இன்றைக்கி வந்து மாவு நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சில நேரங்களில் மாவு நல்லா புளிச்சிடும், சில நேரங்களில் அந்த புளிப்பு வந்து கம்மியாக வந்தால் இட்லி வந்து சாஃப்டாக இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம கத் இது பருப்பு வேக வச்சோம் இல்லையா, தக்காளி காய் போட்டு அது வந்து விசில் வந்து எடுத்து அது கடைஞ்சியும் வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம சாம்பார் தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த சாம்பாரில் வந்து இந்த தாளிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா சாம்பார் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிடறோம் பருப்பு அந்த காய் தக்காளி காயெலாம். அது தாளிப்பு கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து அதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். ரெண்டாவது இந்த சாம்பாருக்கு வந்து புளி சேர்க்க வேண்டியது இல்லை. நம்ம காயெல்லாம் போட்டு டிஃபன் சாம்பார் வச்சோம்னாக்கா கொஞ்சமாக புளி சேர்த்தா தான் வந்து அது அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த சாம்பார் பொறுத்த வரைக்கும் இந்த தக்காளி காய் சாம்பார் வச்சிங்கன்னா நம்ம புளி சேர்க்க வேண்டியதே இருக்காது. ஏன்னா தக்காளியே புளிப்பு தான், அந்த புளிப்பே வந்து அந்த சாம்பாருக்கு போதுமாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுடணும். ஏன்னா இந்த சாம்பாருக்கு வந்து சோம்பு சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் ஜீரகம் சேர்ப்பாங்க. நான் வந்து டிஃபன் சாம்பாருனாவே சோம்பு தான் சேர்த்துப்பேன். அது வந்து ஜீரணத்துக்கும் நல்லது இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் தேவையான அளவு கடுகு போட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன போடலான்னா ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி போடணும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கும் போது அந்த பருப்பு வெறும் அந்த தக்காளி காயின்னும் போது அந்த பூண்டு சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம வந்து க கடைஞ்சி வச்சு அந்த பருப்பு தக்காளி காய் எடுத்து விட்டுடலாம். ஏன்னா திரும்ப திரும்ப ஏன் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா பருப்பும் தக்காளி காயும் அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஆனால் தக்காளி காய் வந்து எல்லா கடையிலையும் கிடைக்காது, மார்க்கெட்டில் கிடைக்கும். அதுக்கப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் சில இடங்கள்ல தக்காளி காய் மட்டும் வச்சுருப்பாங்க. ஏ ஏன்னா இந்த காய் வந்து நார்த் இண்டியன்ஸ்லாம் வந்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க சப்பாத்திக்கு.
எங்கள் ஊர்களில் வந்து கிராமத்தில் நிறைய இந்த பச்சை ஆமாம் சிவப்பு மிளகா விளையுது இல்லையா, நம்ம மிளகாத்தூள் அரைப்போமே, அந்த மிளகா செடி வந்து எங்கள் ஊரில் இருக்கும். அப்போ நிறைய தோட்டத்தில் இந்த தக்காளி போட்டிருப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உப்பு போட்டேனா இல்லையான்னு மறந்துட்டேன், அதனால் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் போட்டுட்டேன். ஏன்னா இந்த தக்காளி காய் வந்து நிறைய காய் அந்த செடியில் தக்காளி காய் நிறைய வந்துடுச்சுன்னா அது பழுத்தாலுமே சீக்கிரம் அதை காலி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லலாம் அந்த காயாகவே வந்து பறிச்சுட்டு வந்து விற்றுருவாங்க. அப்போ ஒரு பவுலில் போட்டு கொடுப்பாங்க. பத்து ரூபா பத்து ரூபா தான் மேக்ஸிமம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த தக்காளி காயை வாங்கி வச்சு இந்த மாதிரி இட்லி வ வச்சுட்டு அதில் சாம்பார் போட்டு சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் எனக்கு அந்த பழக்கம் வந்துடுச்சு. மற்றபடி இந்த காய் வந்து எங்கே கெ கிடைக்குன்றதை கொஞ்சம் தேடி பிடிச்சி தான் வாங்கணும். ஏன்னா தக்காளி பழம் எல்லாருக்கும் தெரியும். சிட்டியில் வந்து தக்காளி காய் கிடைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம வில்லேஜ்லேருந்து நான் சொன்னேன் இல்லையா, மிளகா தோட்டம் போட்டாங்கன்னா அதில் நிறைய காய் காய்க்கும், அதை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் விற்கிதா என்னன்னு தெரில. நான் கிராமத்தை விட்டு வந்து இருபது வருஷம் ஆக போகுது. அதனால் எனக்கு அந்தளவுக்கு இப்போ தெரியல. நான் சின்ன வயசில் இந்த டேஸ்ட்டு சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் இறக்கும் போது கொஞ்சமாக நம்ம சாம்பார் பொடி போட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். அதுக்காக வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். அந்த பச்சை மிளகா மட்டும்தான் இதில் காரத்துக்கு, வேறு எதுவுமே நம்ம சேர்த்துருக்க மாட்டோம். அந்த அந்த காரமே அந்த சாம்பாருக்கு போதுமாக இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக டிஃபன் இட்லி தோசைக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். நம்ம பொங்கல்லாம் செய்யும் போது அதை தொட்டுக்கிட்டோம்னாக்கா அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்காது. அது வந்து பொங்கல் சாம்பார்னால் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு தான் வச்சா நல்லாயிருக்கும். அதுதான் வந்து டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ கொடுக்கணும்னு முடிவு பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். எல்லோரும் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதை பாத்திரத்தில் எடுத்து வச்சு நம்ம இட்லி வெந்துடுச்சுன்னா எடுத்து அதை வந்து சாப்பிட கொடுத்துட வேண்டியதுதான். இதுதான் எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதாவது மண்டே அன்றைக்கி காலையில் செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கெலாம் பிடிச்சிருக்கான்னு ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். என்னோடய சேனல் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்து ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம சின்ன வயசில் நம்ம சாப்பிட்ட விஷயங்கள், நம்ம பழகின மனுஷாளுங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணிக்கலான்றதான் என்னோடய ஐடியா. உங்களுக்கு ஐடியா பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை எடுத்து இந்த பக்கம் வச்சிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பார்த்தா இட்லியே வெந்துடுச்சு. இப்போ இட்லி எடுத்து ஹாட் பேக்கில் வச்சு நம்ம சாப்பிட கொடுத்துட வேண்டியதான். Okay, bye, thank you.